வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஓட்ஸ் கஞ்சி தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காய்கறிலாம் சேர்த்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறமா காய்கறிகள் பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் பச்சை பருப்பு ஊற வச்சு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு கப்பு அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு 4 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம், ஒரு 3 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம பீன்ஸ் நல்லா வெந்து வரணும், அதுக்காக தான். இப்போ வந்து ஓட்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ தனியாக இருக்க மாதிரி தான் தெரியும். வெந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடுங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ஓட்ஸ் வெஜிடபிள்ஸ் கஞ்சி ரெடி. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து பரிமாற வேண்டியதுதான். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.